வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, மணச்சநல்லூர் பக்கத்தில் உள்ள பூனாம்பாளையங்கிற கிராமத்தில் இந்த மெயின் ரோடு இப்போ பக்கத்தில் மியாவாக்கி அப்படிங்கிற குறுங்காடுகள் கிட்ட தான் நம்ம இப்போ இது பண்ணுறோம். இந்த குறுங்காடுகள் ஒரு கவர்மெண்ட்டோட திட்டம் அது. இப்போ நம்ம அந்த குறுங்காடுக்குள்ளே போகிறோம். இந்த போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்போ லெஃப்ட் சைடு அப்படி ரைட் சைடுன்னு சொல்லி இந்த வாக்கிங் ட்ராக் அந்த சரளைக்கல்லாம் போட்டிருக்காங்க. அது மாதிரி ரோடு பிரியுது. ஸோ நம்ம அந்த காட்டுக்குள்ளே போகிறோம். இந்த காட்டுக்குள்ளே போகிறதுல இன்னும் ரெண்டு யூஸ் இருக்குது பாருங்கள். ஒன்று, நம்ம அந்த வாக்கிங் போகிறபடி வாக்கிங் போவோம். இந்த மரம் செடிகள்லேருந்து இந்த மரங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த காற்று, அந்த வந்து அந்த மூலிகை காற்று, ஸோ நமக்கு வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் இதனுடைய பயன். ஸோ நம்ம வந்து காட்டுக்குள்ளே போயிட்டே இருக்கோம். இப்போ இந்த போயிட்டு இருக்கும்போது இன்னொரு ரோடு வந்து கிளையாக ஒரு இது பிரியுது. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா இப்போ கிராமத்து பசங்க அங்கே உள்ளவங்க அந்த வாலிபால் கோர்ட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறையா மரங்கள் இருக்குது. யூக்கலிப்டஸு பார்த்திங்கன்னா நாவ மரம், மருதன மரம், ஸோ அந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. அதனால் அதுவும் கிளை கிளையாக போயிட்டுருக்கு. நம்ம அந்த இதுக்குள்ளே போகலாம், மாறி மாறி சுற்றி சுற்றி போகலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கவர்மெண்ட் திட்டம். நம்மளை கூட அது இந்த இடத்த விசிட் பண்ணி என்ஜாய்.